நீங்க மெதுவா அழுதா கூட அதை கேட்பார் பிரியமானவர்களே. பல நேரங்கள்ல பல நம்ம ஏளனமா நினைச்சிடக்கூடாதுன்னு கண்ணுல இருந்து கண்ணீர் மாத்திரம் வருது பாருங்க. அந்த கண்ணீரை காண்கின்ற தேவன் நம்முடைய தேவன். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, வனாந்தரத்திலே வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த நாம் இன்றிலிருந்து விடுதலைக்கான விண்ணப்பங்களை சிந்திக்க இருக்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலை எப்படியாக இருந்தாலும் ஆண்டவரே என்னை விடுவித்து காத்தருளும் என்று விடுதலை நாயகனிடத்திலே நம்முடைய விண்ணப்பத்தை ஏறெடுக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக அந்த விண்ணப்பத்திற்கு செவி கொடுக்கின்றவராய் இருக்கின்றார். இந்த தலைப்பின் வாயிலாக திருப்பாடல்கள் என்று சொல்லப்படக்கூடிய சங்கீதங்களிலிருந்து வசனங்களை நாம் தியானிக்க இருக்கின்றோம். முதலாவது சங்கீதம் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே சங்கீதக்காரன் இப்படியாய் சொல்லுகிறான்: கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுவார் என்று சொல்லி அழகாய் இந்த இடத்திலே தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கை செய்கின்றதை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, தாவீது இந்த இடத்திலே சத்தமிட்டு ஜெபிக்கின்ற ஒரு ஜெபத்தை ஒரு வலியோடு கூட a loudest cry to the Lord என்று பார்க்கின்றோம். என்னன்னா வலி, எதுக்காக வலினா சரீர பிரகாரமான பாதிப்புகள், சரீர பிரகாரமான பலவீனங்கள், சோர்ந்து போய் கதறுகின்றான். அது மாத்திரம் இல்ல, இமோஷனல் பெயின், மன ரீதியாக வலி. சவுலை துரத்துறாரு, சவுலிடத்திலிருந்து தப்பிச்சா கடைசியில சொந்த மகன் அப்சலோம் துரத்துறான். அப்சலோம் கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு பார்த்தா கூடவே இருந்த மினிஸ்டர் யோப் யோவாப் என்ன பண்ணுகிறான், அங்க அவன் காட்டி கொடுக்கிறான். மண்ணை தூக்கி விசிறி அடிச்சு சொல்லும் பொழுது, ச்சே, எங்கே போவேன் ஆண்டவரே நான் என்று சொல்லி முதல் எட்டு வசனங்களிலே அந்த இடத்திலே புலம்புகின்றார். புலம்பி விட்டு தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிடுகிறார். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். ரெண்டு காரியங்களை அழகா சொல்லுகிறார். முதல் காரியம் என்னன்னு பார்க்கும்போது, கேட்டார். நான் ஜெபிக்கிற தேவன் என் சத்தத்தை கேட்டார். நீங்க மெதுவா அழுதா கூட அதை கேட்பார் பிரியமானவர்களே. பல நேரங்கள்ல பல நம்ம ஏளனமா நினைச்சிடக்கூடாதுன்னு கண்ணுல இருந்து கண்ணீர் மாத்திரம் வருது பாருங்க. அந்த கண்ணீரை காண்கின்ற தேவன் நம்முடைய தேவன். அந்த மனசுல இருந்து ஒரு சத்தம் வருது பாருங்க, அதை பக்கத்துல இருக்கவங்க கிட்ட சொல்ல முடியாது. ஆனா கர்த்தர் அதை கேட்கின்றார். கேட்டார், அதை ஏற்றுக்கொள்வார், என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். He will receive it. இந்த ஏற்றுக்கொள்ளுகிறது என்ன தெரியுங்களா பிரியமானவர்களே? நான் பார்த்துக்கிறேன் மகளே, நான் பார்த்துக்கிறேன் மகனே என்று சொல்லி அதை நம் நம்மிடத்திலிருந்து அந்த பாரத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்.
வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள் என்று கர்த்தர் இயேசு கிறிஸ்து அழைக்கின்றார். அதே போல இந்த இடத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் வருந்தி உழைத்து அங்கே பாரத்தோடு உட்கார வேணாம். நீங்க கண்ணீரை ஒப்பு கொடுக்குறீங்கல்ல, கண்ணீரோடு விண்ணப்பத்தை வைக்கிறீங்களே, நான் ஏற்றுக்கொண்டேன். நிறைவாக பார்க்கும்பொழுது confidence in the in the midst of chaos என்று பார்க்கின்றோம். முதல்ல ஒரு அழுகை, பள்ளத்தாக்கிலிருந்து அழுகை. நீங்க எந்த டீப் சுச்சுவேஷன்ல இருந்து அழுதாலும் கர்த்தர் கேட்பார். இரண்டாவது, அவர் கேட்கின்ற தேவன் மாத்திரமல்ல, பெற்றுக்கொள்ளுகிறவர், ஏற்றுக்கொள்ளுகிறவர். மூன்றாவது, இந்த இடத்திலே பார்க்கும்பொழுது கேயாஸ் மத்தியிலே ஒரு confidence, confidence in the in the midst of chaos என்று பார்க்கின்றோம். நம்பிக்கை, சூழ்நிலை எப்படி இருந்தாலும் குழப்பத்தின் மத்தியிலே நமக்கு ஒரு நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்கின்றார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே எப்படி ஒரு குழப்பமான சூழ்நிலை, பயம் நிறைந்த சூழ்நிலை, கண்ணீர் நிறைந்த சூழ்நிலை, வேதனை நிறைந்த சூழ்நிலையாக இருந்தாலும் விடுதலையின் விண்ணப்பத்தை கேட்கின்ற தேவன், விடுதலை நாயகன் உங்களை விடுவிப்பார். Keep praying, keep trusting, keep walking in faith. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்க எங்க ஜெபத்தை கேட்கின்றவர், நீங்க எங்க ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுகிறவர். என்னோடு கூட இசைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவருடைய ஜெபத்தையும் நீர் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே அவர்களுக்கு பதிலளிக்க போகிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.